தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு அருகே குழிமாத்தூர் கிராமத்தில் ஓடை வாய்க்கால் சரியான முறையில் வடிகாலில் மழைநீர் வடியாததால் சுமார் 200 ஏக்கர் நிலப்பரப்பில் பயிரிடப்பட்ட சம்பா சாகுபடி நெற்பயிரை மழை நீரால் சூழப்பட்டுள்ளதால் அழுகும் நிலை ஏற்பட்டுள்ளது என விவசாயிகள் வேதனையடைந்துள்ளார்கள். தமிழக அரசு கவனத்தில் எடுத்துக்கொண்டு கணக்கீடு செய்து பயிர் காப்பீட்டு நிவாரணத்தை வழங்க வேண்டும் எனவும் விவசாயிகள் கேட்டுக்கொண்டுள்ளார்கள். வருடந்தோறும் இதுபோன்று பருவமழை பெய்யும் பொழுது எங்கள் பகுதியில் பாதிப்பை ஏற்படுத்துவதை சரி செய்ய ஓடை வாய்க்காலை சரிவர தூர்வாரி அளவீடு செய்து தூர்வாரி தர வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார்கள்.
இல்ல 500 நோட்டா வந்து உங்க கையில தான் ஒப்படைக்கிறேன்.
பக்கத்தில் இருந்துக்கிட்டு சாயங்காலம் வரைக்கும் பொறுமை சாப்பிட்டு வர வர நீ வாடா ராஜமுல, நீ வரதுனா வா, போயிட்டு வா.
இல்லை இல்லை, அது சொல்லணும்.
அதுக்கு வந்து கொடினா தண்ணி போக மாட்டாங்க.
அழுகுனதை காமிக்கலாம்.
சம்பாதிக்கிறது நீங்க, நாங்கள் சொல்லுவாங்களா?
அழுகுன தூரடியா?
எல்லாம்
அழுவி தான் கிடக்குது.
பச்சை தெரியுது பாரு, பச்சை காமிக்காத.
இல்லை இல்லை, பச்சை.
ம்.
சேறு போகுது. 20 நாள் ஆகும் சார். நடவு நட்டு 20 நாள் ஆகுது.
ஒரு வாரமாக தண்ணி முழுகி எல்லாம் அழுகி கிடக்கிறது.
இது எத்தனை நாள் பயிர், எவ்வளோ செலவு செஞ்சுருக்கீங்க, எதனால அந்த மாதிரி மூழ்கி இருக்குது?
இருங்க இருங்க, நான் சொல்கிறேன்.
தண்ணி வடிகிறதுக்கு வேலை இல்லையா?
இந்த இதை வச்சுக்க, இந்த பச்சை வச்சு இந்த இதை புடி.
25 நாள் நட்டு ஆகுது. தண்ணி வடிகால் வசதி சரியில்லாமல் எங்களுக்கு வந்து இதே வேலை ஆகிட்டு இருக்கு. எங்கள் ஆட்சியில், டிஎம்கே ஆட்சியில் வந்து வாய்க்கா வெட்டுறேன்னு சொல்லிட்டு காசு பில்லாக்கிட்டு போயிடுறாங்க. வாய்க்கா வெட்டல.
ஒரு வாரமாக தண்ணி பாய்ஞ்சி எல்லாம் முழுகி கிடக்கு.
ஒரு வாரமாக எங்களுக்கு வடிஞ்சு சேறு வந்து பயிரே ஒன்றும் இல்லை.
ஏக்கருக்கு 25,000 செலவு பண்ணி எல்லாம் தண்ணியில் முழுகி கிடக்கு. இதுக்கு நீங்கள் இழப்பீடு மாதிரி நீங்கள் வந்து எங்கள் அரசாங்கத்தில் கேட்குறோங்க.
இழப்பீடு நீங்கள் கொடுக்கணும். ஆத்தூர்லேருந்து ஆங்குடி வரலையும் இந்த பகுதியில் அப்படி தான் இருக்குது.
மேற்கு கருப்பூர் மணத்திடல்லேருந்து அஞ்சலியிலேருந்து எல்லா தண்ணியும் இங்கே தான் வருது.
அது இல்லை, அந்திலியிலிருந்து எங்களுக்கு கருப்பூர் வடிகாலும் குழிமாத்தூர் பாச்சவாரியும் இது வந்து சரியில்லாத காரணத்தினால் இதனால் எங்களுக்கு வந்து பயிர் வந்து ஒரு ஒன்றுமே இல்லாமல் நாங்கள் இருக்கோம். ஒரு ஒரு ஏக்கர் வந்து 25,000 ரூபா செலவு. நாற்று பொறியாள் 10,000 ரூபா, நடவாள் 10,000 ரூபா.
எத்தனை ஏக்கர் பாதிக்கப்பட்டிருக்கு இந்த ஏரியா?
பாய்க்க வைக்கணும். குழிமாத்தூர் எத்தனை ஏக்கர்?
குழிமாத்தூர் வந்து 25 வேலி.
எஸ்டேட் மட்டும் இல்லை, மொத்தம் டோட்டலாக வந்து
மொத்தம் மொத்தம் 25 வேலி இல்லைன்னா 200 ஏக்கர் சார்.
200 ஏக்கர், 200 ஏக்கர்
200 ஏக்கர்.
200 ஆங்குடி.
எல்லாம் சேர்த்து
இப்போ அந்த பயிர் திருப்பி முளைக்குமா இல்லை வீண்?
முளைக்க அழுமிருச்சு, அழுகி போயிடுச்சு.
இது இனிமேல் உங்களுக்கெல்லாம் அழுகி போயிடுது. இனிமேல் உழைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
எங்களுக்கு வந்து எந்த காப்பீடு திட்டமும் கொடுக்கல.
இந்த இன்னும் 2 நாளைக்கு தண்ணியில் கிடச்சுன்னா என்னதுக்கு ஆகும் உங்களுக்கு? எப்படி ஆகும்?
எங்களுக்கு காப்பீடு திட்டம் ஏதாச்சும் கொடுக்கணும்.
இப்போ பாருங்க,
எப்படி தண்ணி வடிகிறதுக்கு 2-3 நாள் ஆகும். அதுக்குள்ளே
இல்லை ஒரு
2-3 நாளாக ஆகும் சார்.
இது ஆகும்.
நாளைக்கு மழை பெஞ்சால் இன்னைக்கு
வாரம் ஆகும். பயிர் தெளிஞ்சுன்னா மறுபடியும்
ஒரு நாள் ஒரு வாரம் ஆகும்.
வந்து ரோடை ஊடெல்லாம் முழுவோம்.
மருந்து போட்டு நாங்கள் இது பண்ணுறதுன்னா
அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்திருக்கீங்களா?
இன்னொன்று தெரியப்படுத்தலை.
இன்னும் தெரியப்படுத்தல. அதிகாரி யாரும் வந்து இது வரைக்கும் இன்னும் வரல.
அதிகாரியை வந்து எங்களுக்கு வந்து எந்த ரெஸ்பாண்டும் எடுக்கலை.
இயந்திரம் கிடையாது.
வருவாங்க வருவாங்க. விவோ தான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு.
ஆனால் விவோ வந்து எல்லா பக்கமும் போய் பார்க்குறாரு.
பார்த்துக்கிட்டு இருக்காரு.
பாக்கி வந்து
என்ன சொல்கிறாரு?
அவர் என்ன சொல்லுவார்?
அவரு பார்த்து எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவர்
அவர் வந்து பார்த்து வயக்காடு முழுவுது, அங்கே போகுது, தலைவரையை
அவர் ரிப்போர்ட் கொடுப்பாரு, அவ்வளோதான்.
ரிப்போர்ட்டு
கூப்பிட்டு அது ரிப்போர்ட்
அவர்
கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
கொடுத்துட்டு இருக்காரு.
ஆனால் இன்னும் மேலேருந்து அதிகாரி அங்கே வந்து
ரிப்போர்ட் கொடுப்பாரு.
கொடுங்க கொடுங்க, காட்டுங்க. சொல்லுங்கண்ணே, எதனால் வடியலாங்கிறது.
தண்ணி வந்து அகலம், வாய்க்கா அகலம் இல்லைங்க. அகலமாக இல்லாததால வாய்க்கா அந்த வாய்க்கால வருஷம் வருஷம் வெட்டுறது வேஸ்ட்டாக போகுது. அளந்து சர்வேல கொண்டு வந்து அளந்து வாய்க்கால் அகலப்படுத்தி வடிகால் வாய்க்காலை மெயினாக வெட்டினா மட்டும்தான் எங்களுக்கு இந்த தீர்வு வரும். வருஷம் வருஷம் எங்களுக்கு இந்த மழையால் நாங்கள் ஒரு நடுக்காவரி, குழிமாத்தூர் பாதிக்கப்படுறோம். அந்தலி இந்த 3 கிராமமும் பாதிக்கப்படுறோம். அதுக்கு தீர்வு என்னன்னா வாய்க்கால் அகலம் இல்லாமல் இருக்குது. அதை சர்வே பண்ணி எங்களுக்கு அகலமாக்கி அதை அகலப்படுத்தி வாய்க்காலை கிளியர் பண்ணணும்.
ஆழப்படுத்தணும்.
வருஷம் வருஷம் நாங்கள் இதனால் பாதிக்கப்படுறோம். எங்களுக்கு எந்த பாதிப்புக்கும் எந்த நிவாரணமும் கிடைக்கிறது இல்லை.
வாங்கண்ணா, அதான் போய் எடுத்துகிட்டு வாங்கண்ணே. ம். பார்த்து ஏறுங்கண்ணே. ம்.
அகலப்படுத்தி அதை வெட்டினாங்கனாலே தீர்ந்து போச்சு. வடிகால் வாய்க்காலை அகலப்படுத்தி வெட்டணும், சர்வே பண்ணணும்.
இப்போ இது வந்து 25 நாள் 30 நாள் ஆச்சு சார்.
இதெல்லாம் இனிமேல் முளைப்புக்கு வராது.
இது ரெண்டாவது முழுக்காடு முழுகி போயிடுச்சு. இப்போ ஒரு ஏக்கருக்கு குறைச்சல 30,000 25,000 ரூபாய் குறையில்லாமல் நடவு செலவு மட்டும் ஆயிருக்கு. மறுபடியும் இது இனிமேல் நடவு முடியாது. நிவாரணம் எங்களுக்கு இந்த கடுங்காலுக்கும் வடபுறம் வந்து இது மாதிரி இருக்குது, தென்புறமும் அது மாதிரி இருக்குது. அங்கே கடமங்குடி, ஐம்பது மகரம் அந்த சைடும் இதே மாதிரி தான் இருக்குது.
ம்.
எங்கள் ஊரில் வந்து குழிமாத்தூர் கிராமத்தில் ஒரு வாய்க்கால், கடைசி வாய்க்கால் கடுங்கால் வாய்க்காலுங்கிறது பக்கத்தில் இருக்கிற ஓடா வாய்க்காலுங்கிறது அகலப்படுத்தி சர்வே பண்ணி அளக்காததால் வருஷம் வருஷம் ஆனால் சுத்தம் பண்ணுறாங்க அரசாங்கத்துலேருந்து. ஆனால் அகலப்படுத்தணும் எங்களுக்கு கோரிக்கை, அதுதான் எங்கள் கோரிக்கை. அதனால் எங்கள் வய ஒரு குழுமாத்தூரில் மட்டும் ஒரு 500 ஏக்கர் 400 ஏக்கர் போகுதுங்க. அது இல்லாமல் பக்கத்து கிராமமான நடுக்காவரி, கடம்பங்குடி, அந்தலி, 50 மேல் நகரம், கடம்பங்குடி, இந்த மாதிரி அந்த ஊரில் இதனால் தண்ணி பாதிக்கப்படுதுங்க. இந்த தண்ணி வந்து நேராக உழுவுறதால எங்களுக்கு பாதிப்பு அதிகமாக இருக்குங்க. வருஷம் வருஷம் இதே நிலமை தாங்க எங்களுக்கு நிலம்புது. அதுக்கு காரணம் இந்த குழுமாத்தூரில் இருக்கிற வாய்க்காலில் வந்து தண்ணி வடியாது தாங்க. எங்கள் ஊரில் தண்ணியை எடுத்துட்டாலே இந்த பக்கத்து இருக்கிறதுக்கு பாதிக்கு சரியாக போயிடும். எங்களுக்கு வருஷம் வருஷம் நிவாரணமும் எதுவும் கிடைக்கிறது இல்லைங்க. நாங்கள் இதை கோரிக்கையை நாங்கள் வச்சுக்கிட்டே இருக்கோம். இன்சூரன்ஸுங்கிறது நாங்கள் இன்சூரன்ஸ் பண்ணுறோம், 10,000 20,000 முதல் போடுறோம். அந்த இன்சூரன்ஸ் பணம் நாங்கள் பாதிக்கப்படுறப்ப கிடைக்கிறது இல்லைங்க.
இப்போ அதெல்லாம் நாற்று.
அதனால் அரசாங்கம் எங்களுக்கு இந்த இன்சூரன்ஸை எங்கள் கிராமங்களுக்கு ஒரு 4-5 கிராமத்துக்கு நீங்கள் இந்த இன்சூரன்ஸை இப்போ அழிஞ்சு போச்சு எங்கள் பயிரெல்லாம், அதுக்கு நிவாரணம் வழங்குற மாதிரி நாங்கள் கேட்டுக்கிறோம் நம்ம கவர்மெண்ட்டை, தமிழக அரசை.
கொடியை பிடிச்சி
அப்படியே பிடிக்கவா?
நீங்கள் பிடிச்சிக்கங்க, ஏன் நிற்கிறீங்க?